என்ன TVK பங்காளிகளா ரெடியா? அப்பாடியோ, ஒரு மாதம் ஆச்சியா இவ்வளோ பிரைட்டாக பார்க்குறது. நீங்கள் ஃபேஸ்புக் போனாலும் சரி, ட்விட்டர் போனாலும் சரி, யூடியூப் போனாலும் சரி, இன்ஸ்டாகிராம் போனாலும் சரி, இன்றைக்கி நம்ம பசங்க பங்காளிங்க பயங்கர ஆக்டிவாக இருக்கிறாங்க. பார்க்கவே சந்தோஷமாக இருக்குது. சரி, கரூர் ஸ்டாம்பேடுக்கு பிறகு டிவிகேவுடைய ஒரு சிறப்பு பொதுக்குழு இன்றைக்கி நடக்குது. ஒரு ரெண்டாயிரம் நிர்வாகிகள் பங்கேற்கிறாங்க. விஜயின் நேரடி கட்டுப்பா கட்டுப்பாட்டில் இந்த சம்பவம் நடக்குது. அதை பற்றின ஒரு டீட்டெயிலான ரிப்போர்ட்டை பார்க்க போகிறோம். விஜய் அவர்களுடைய ஸ்பீச் எப்படி இருந்துச்சு, இந்த பொதுக்குழு என்ன மாதிரியான இம்பேக்டை அந்த கட்சிக்குள்ளே ஏற்படுத்த போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். நான் உங்கள் Young Thatha, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த தவெகவின் சிறப்பு பொதுக்குழுவில் விஜய் என்ன பேச போகிறார் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அவர் பேசுனது திருப்தியாக இருந்துச்சா எல்லாருக்கும் அப்படின்னு ஃபஸ்ட்டு அதை பார்க்க போகிறோம். இந்த காலையிலே ஆறு மணிக்கே ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த டிவி சேனல்ஸ், மீடியா எல்லாமே ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் இந்த புறப்பட்டார், விஜய் வண்டி இந்த புறப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு லைவில் ஸ்டார்ட் பண்ணாங்க. மக்களுக்கு வந்து பெரிய எதிர்பார்ப்பாச்சு. இந்த ஒரு ஸ்டாம்பேட் நடந்துச்சு, இது விஷயமா என்ன பே பேச போகிறார் விஜய், அவரோட மனநிலை எப்படி இருக்குது? ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்டாம்பேடுக்கு பிறகு விஜய் வெளியில் வரவே இல்லை, ஒரே ஒரு வீடியோ மட்டும் வெளியிட்டார். அவர் என்ன பேச போகிறாருன்னு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அப்படி இந்த மக்களின் எதிர்பார்ப்பை அவர் பூர்த்தி செஞ்சாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் அவருடைய பேச்சு பெரிய அளவில் இம்பேக்டாக இல்லை அப்படின்னு தான் எனக்கு தோணுது. திமுகவுக்கு பதில் சொல்கிற மாதிரி, இந்த கவர்மெண்ட்டுக்கு பதில் சொல்கிற மாதிரியும் இருந்துச்சே தவிர திமுகவை அட்டாக் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் அவர் பேசுவார்னு எதிர்பார்த்தோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆதவர்ஜுனா ஸ்கிரிப்டே பரவாயில்ல, அவர் பயங்கரமாக பேசிட்டார். இதுக்கு தெரிஞ்சதான் ஆதவர்ஜுனா பேசின ஸ்கிரிப்டை வச்சுக்கிட்டே கொடுத்துருக்கலாம் அவருக்கு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு ஆதவர்ஜுனா பேசுகிற ஒரு ஸ்கிரிப்ட், ரொம்ப ஃபயராக இருந்துச்சு. இருந்த போதிலும் ஆளும் அரசுக்கு விஜய் அவர்கள் வேலிடான நிறைய கேள்விகளை கேட்டிருந்தார், நிறைய கொட்டுகளை கொட்டிருந்தார். இது வந்து திமுக அளவில் வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும். இருந்த போதிலும் விஜயோட ஸ்பீச் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இம்பேக்டான ஸ்பீச்சாக இல்லை. துவண்டு கிடக்கிற அந்த தவெக தொண்டர்களை உசுப்பி விடுற மாதிரி, எழுப்பி விடுற மாதிரி ஒரு ஸ்பீச் இருக்கும் நான் எதிர்பார்த்தோம். இருந்தாலும் இது ஓகே. ஏன்டா இந்த கரூர் ஸ்டாம்பேடுக்கு ஆளும் அரசு தான் காரணம், நாங்கள் காரணம் இல்லை, நாங்கள் கேட்ட இடத்த அவங்க கொடுக்கல அப்படின்னு மக்களை மேனிப்புலேட் பண்ணுற அந்த வேலையை விஜய் மிக சிறப்பாக செஞ்சார். அரசியல் அது வேணும் தானே, அந்த வேலையை விஜய் மிக சிறப்பாக செஞ்சிருந்தார். அவங்களுடைய பேச்சு ஓகே, குறை இல்லாமல் ஓரளவுக்கு இருந்துச்சு அப்படின்னு தான் பார்க்குறோம். இந்த சிறப்பு பொதுக்குழுவில் மொத்தம் ஒரு பன்னிரெண்டு தீர்மானங்கள் இயற்றப்பட்டிருக்கு. அந்த தீர்மானத்தில் எது எதெல்லாம் கொஞ்சம் ஃபயராக இருக்கிற ரெண்டு மூணு தீர்மானத்தை எடுத்து நம்ம பேச போகிறோம். தீர்மானம் நம்பர் ஒன்று, விஜய் அவர்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சர் வேட்பாளர்.
ரெண்டாவது தீர்மானம், கூட்டணி கணக்குகள் எடுப்பதற்கு விஜய் அவர்களுக்கே முழு அதிகாரம் இருக்குது அப்படின்னு மிக ரெண்டு தீர்மானம் முக்கியமான தீர்மானம். ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் எப்படியும் பிஜேபி கூட போயிடுவார் அப்படின்னு ஒரு ஒரு மாத காலமாக என்கிட்ட இந்த கரூர் ஸ்டாம்பேடை யூஸ் பண்ணி எப்படியும் வந்து பிஜேபி உள்ளே போயிடுவாருங்க, பிஜேபி உள்ளே போயிடுவாங்க அப்படின்னு ஒரு போலியான பிம்பம் பரப்பப்பட்டது. அதை இன்றைக்கி அடித்து உடைச்சிருக்கார். இந்த தவெக பொதுக்குழு அது இன்றைக்கி உடைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் பார்க்குறோம். விஜய் அவர்கள் வந்து தனித்து தான் போட்டி களம் காண போகிறார் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சதுமே திமுகவுக்கு மிகப்பெரிய பெரும் மூச்சு விட்டாங்க. ஏன்னாட்டா அவங்க தான் பயத்தில் இருந்தாங்க. ஏன்னாட்டா கடைசி ஒரு மாதம் இவங்க விஜயை படுத்து நான் பாட்டில் போதுண்டா சாமி உங்கள் சங்காத்தம் அப்படின்னு விஜய் அவர்களே பிஜேபி பக்கம் நகர்ந்து வரணும்னு பல பேருக்கு டவுட் இருந்துச்சு. ஆனாலும் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம் கண்டிப்பாக விஜய் நகர மாட்டார்னு. ஆனால் விஜய்க்கு அந்த அந்த ஒரு ப்ரெஷரை கொடுத்தது இந்த கவர்மெண்ட். அவங்க தெரிஞ்சு பண்ணாங்களா தெரியாமல் பண்ணாங்களான்னு தெரியல. ஒரு சம்பவம் நடந்து போச்சு. அந்த சம்பவத்தை நீங்கள் ரொம்ப ப்ரெஷர் பண்ணீங்கன்னா விஜய்க்கு வேறு வழி இல்லை, தன்னை காத்துக்கணும், தற்பாதுகாத்துக்கணும், தன் கட்சியை தற்பாதுகாத்துக்கணும் அப்படின்னா விஜய் என்ன முடிவு எடுப்பார் அப்படிங்கிற மனநிலையில தான் இன்றைக்கி பல பத்திரிகைகளில் சொன்னாங்க. அது உண்மையும் கூட. இதே இடத்துல இப்போ பார்த்தீங்கன்னா கமலஹாசன்லாம் இது மாதிரி எந்த ப்ரெஷருமே இல்லை, பொசுக்குன்னு போயிட்டார், DMK பக்கம் போயிட்டார்ல. அதே மாதிரி இன்றைக்கி DMK வந்து இவ்வளோ ப்ரெஷர் பண்ணால் அவர் எங்கே போவார்? பிஜேபி பக்கம் போகிறது அதிக வாய்ப்புகள் இருக்கும். அந்த ஒரு நிலையில தான் அவங்க இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி அந்த போலி பிம்பம் உடைக்கப்பட்டிருக்கு. விஜய் நீ என்ன நடந்தாலும் சரி நான் தனியாக தான் நிற்பேன், இந்த மக்களுக்காக தான் நிற்பேன் அப்படிங்கிறதுல ஸ்ட்ரைட்டாக ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கார் அப்படின்னு சொல்லுவோம். தன்னுடைய கொள்கை எதிரி, தன்னுடைய அரசியல் எதிரி அவர் ஃபிக்ஸ் பண்ணிட்டு தானே வந்திருக்கிறாரு. அதுலேருந்து அவர் மாறுவதற்கான எந்த வாய்ப்புகள் இல்லை. அது நாங்கள் முன்னாடியே கணிச்சு தான் எங்கள் Young Thatha டீமும் முன்னாடியே பலகாலமாக சொல்லிட்டு இருக்கோம். ஐ மீன் இந்த கரு சேமன் நடந்ததுலேருந்து சொல்லிட்டு இருக்கோம், அவர் விஜய் போகிறதுக்கான வாய்ப்பு கிடையாதுங்க. அவர் தனிச்சு தான் நிற்பார். தான் யாருக்காக வந்திருக்கிறேன், இந்த அரசியல் நோக்கி இந்த அரசியலை நோக்கி நான் எதுக்கு வந்தேன், மக்களுக்கு நல்லது செய்ய வந்தேன், எனக்கு நல்லது செஞ்ச என்ன வாழ வச்ச மக்களுக்கு நான் நல்லது செய்கிறேன்னு வந்திருக்கிறாரு. அவ்வளோ பெரிய சினிமா துறையை விட்டுட்டு வந்து நான் எடப்பாடி அவர்களை முதலமைச்சராக்குவதற்கு விஜய் வருவதற்கான வாய்ப்பு கிடையாது. அதனால அதாவது பிஜேபிங்கிற ஒரு கட்சி, இந்த என்டிஏங்கிற கூட்டணி மத அடிப்படையிலான மத பிளவாத கூட்டணி தான் இருக்குது. அதில் போய் விஜய் வருவார் அப்படிங்கிறது, அதுக்கு உள்ளே போவார் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் நான் பேசியே ஆகணும். டிவிகேவையும் விஜயையும் பாரதிய ஜனதா பிஜேபி தான் இயக்குது. டெல்லியில் இருக்கிற ஹேண்டு தான் விஜயை ஆட வைக்குது, அமித்ஷா தான் அவரை வந்து விஜயை ஆட்டி வைக்கிறார் அப்படின்னு ஒரு போலியான பரப்புரையை திமுக பண்ணிக்கிட்டே இருக்குது. சிம்பிளான கொஸ்டின் சாதாரண மக்களுக்கு புரியுது. அப்படி விஜயை வந்து பிஜேபி தான் இயக்குதுன்னா விஜய் நேரடியாக என்டிஏ கூட்டணிக்குள்ளே போனாலே என்டிஏ கூட்டணி ஜெயிச்சு வந்துட போது எடப்பாடி ஆட்சியில் தலைமையில் ஆட்சி போது விஜய்க்கு ஒரு நூறு சீட்டு ஒரு டெபுட்டி சிஎம் தரேன்னு உள்ளே எடுத்து போட்டலாம்ல. அப்போ விஜய் என்ன செய்வார்? அவர் வந்து பிஜேபியை உண்மை இயக்கி இருந்தா என்ன உள்ளார்? அங்கேருந்து அப்பா நீ என்டிஏ கூட்டணியில் வா பண்ண விஜய் ஆட்டோமேட்டிக்காக என்டிஏ கூட்டணியில் போயிட போறாரு. ஒரு நூறு சீட்டு கொடுப்பாங்க, டெபுட்டி சிஎம் போஸ்டிங் கொடுப்பாங்க. அதை விஜய் உதறிட்டு நான் தனியாக நிற்கிறேன்னு சொல்கிறார்ல, அப்பவே தெரிஞ்சு போச்சு அவர் வந்து பிஜேபி அவர் இயக்கவில்லைன்னு. இப்படி கட்ட வைத்து ஒரு கேட்கும் போது அருவருப்பாக இருக்குது. இது சாத்தியமே இல்லைன்னு எங்களுக்கு தெரியுது. ஏதோ ஒரு DMK மவுத்து பெய்டு மவுத்து பேசும்போது பேசு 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 உன்னை பற்றி எனக்கு தெரியும் அப்படிங்கிற மைண்ட் செட் தான் எங்களுக்கு வருது.
ஆக மொத்தத்தில் இந்த பொதுக்கூட்டத்தில் ஏற்பட்ட அந்த தீர்மானம், விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தனியாக தான் நிற்பார், அவர் கூட ஒரு கூட்டணி நிற்க, அவர் கூட ஒரு குரூப் வரும் அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக தெரிஞ்சிருக்கு. அடுத்த மூன்றாவது ஒரு முக்கியமான ஒரு தீர்மானம், விஜய் அவர்களுக்கும் TVK நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும். ஏன்னுட்டா எங்கள் மக்களுக்கே பாதுகாப்பு கிடையாது. கடந்த ஒரு வீடியோ நம்ம போட்டோம், நிறைய பேர் வந்து உங்கள் கருத்தை சொல்லியிருந்தீங்க. இங்கு மக்களுக்கு திரள்ற மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கல. கரூர் ஸ்டாம்பேடில் ஒரு நாற்பத்தொரு பேர் இறந்து போனாங்கல்ல. விஜயை பார்க்க வர மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது கிடையாது, அந்த நிர்வாகிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது கிடையாது, தொண்டர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஏதாச்சும் ஒரு நிர்வாகி ஏதோ ஒரு கட்சியை, விஜய் கட்சியை சேர்ந்தவங்க எங்கேயாச்சும் போயிட்டு நான் அன்னதானம் பண்ணுறேன் அப்படின்னு போனால் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது கிடையாது, அவங்கள அடித்து விரட்டுறது போலீஸ் அடிச்சு நிறைய வீடியோ பார்க்குறோம், நிறைய சம்பவம் நடக்குது. அப்படிலாம் இருக்கும்போது விஜய் அவர்களுக்கும் அந்த நிர்வாகிகளுக்கும் கட்சி நிர்வாகிகளுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு சிறப்பு தீர்மானம் ஒன்று இயற்றப்பட்டுள்ளது. அதுபோக கரூரில் இறந்து போனால் நாற்பத்தி ஒரு பேருக்கும் அஞ்சலி செலுத்தும் விதமாக ஒரு தீர்மானம் இயற்றப்பட்டது. சில தீர்மானங்கள்லாம் சிறப்பாகவே இருந்துச்சு. அதுக்கு பிறகு மத்திய அரசின் கீழ் வர்ற இந்த எஸ்ஐஆர் அதுக்கு எதிரான தீர்மானங்களும் இயற்றப்பட்டிருக்குது. அவை அனைத்துமே சிறப்பாக இருந்து சிறப்பாக நடந்து முடிந்தது. இந்த சம்பவத்துக்கு பிறகு, இந்த பொதுக்குழுவுக்கு பிறகு தவெகவின் எழுச்சி, விஜயின் எழுச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இது வரும் காலகட்டங்களில் தான் தெரியும். ஏன்னா இத்தனை ஒரு மாதம் காலங்களுக்கு பிறகு இன்றைக்கி வந்திருக்கு இந்த விஜய் அவர்கள் வெளியில் வந்திருக்கிறார். தவெகவின் சார்பாக நடந்த பொதுக்குழு சிறப்பாக நடந்திருக்கு. இதுக்கு பிறகு அவங்க பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதுபோக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் அதில் ஒரு அவங்க சொல்லியிருந்த ஒரு எலெக்ஷனில் என்ன மாதிரியான சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு நாங்கள் ஒரு ப்ரிடிக்ஷன் பண்ணுறோம் அப்படின்னு நாங்கள் சொல்லியிருந்தோம். அது உங்கள் முன்னாடி நாங்கள் வைக்கிறோம். அதை பாருங்கள். அதை கேட்டுட்டு உங்களோட மேலான கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் போடணும். சரியா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் தனிச்சு தான் நிற்பார். விஜய் கூட ஓபிஎஸ், டிடிவி, செங்கோட்டையன், பாமகவிலிருந்து பிரிஞ்சு வந்த ஒரு கட்சி, ரெண்டு பாமக ஒரு பாமக இங்கே வந்துடும். அதுபோக சில இஸ்லாமிய கட்சிகளோடு சேர்ந்து விஜய் தனித்து நிற்பார். அதில் விஜய் படுதோல்வி அடைந்து விடுவார். ஏன்டா களம் அப்படி தான் இருக்குது. இன்றைக்கி களம் விஜய்க்கு ஒரு மக்கள் ஆதரவு, பெருமாதிரியான மக்கள் ஆதரவு இருக்குது அப்படிங்கிறது உண்மைதான். பட் என்ன திமுகவை வீழ்த்துவ அளவுக்கு அந்த ஆதரவு கிடையாது. இப்போ இருக்கிற ஆதரவு எது ஒரு இரண்டு மடங்கு இருந்துச்சுனாங்களேன், கண்டிப்பாக விஜய் சிஎம் வந்துடுவார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். பட் களம் என்ன சொல்லுது? டிவிகேவின் ஆதரவு இருக்குது, பட் விஜய் திமுகவை வீழ்த்தும் அளவுக்கு இல்லை. அதே மாதிரி இன்னைக்கு திமுகவுக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, கடுமையாகவே கீழ்மட்டத்தில் இருக்குது. அதை வந்து எதிர்கட்சிகளோ விஜயோ அதை வந்து மக்கள்கிட்ட ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு, வெளி கொண்டு வர்றதுக்கு அவங்க அந்த அவங்க எடுத்த நடவடிக்கை போதுமானதாக இல்லை. விஜய் அவர்கள் தனியாக நிற்கிறார். இது நாலு முனை போட்டியாக கடுமையான போட்டியாக தான் இருக்கும். அதில் நாலு முனை போட்டினால திமுக எதிராக அது எல்லா ஓட்டுமே ஸ்ப்ரெட் ஆகி பிரிஞ்சிடும். பிரிஞ்சால் ஆட்டோமேட்டிக்காக மறுபடியும் திமுக தான் ஆட்சிக்கு வரும். அப்படி திமுக ஆட்சிக்கு வந்துன்னா ஒரு இழுபறி நிலையில தான் அந்த திமுக ஆட்சிக்கு வரும். இப்போவே ஆன்டி இன்கம்பன்சி இவ்வளவு இருக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அவங்க வந்துட்டாங்க. அடுத்த அஞ்சு வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி கடுமையாக இருக்கும், கொதிநிலையில் இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு இருபத்தொம்போதுலாம் ஃபயராக இருக்கும். எப்படா உங்களை விரட்டலாம் அப்படின்னு மக்களே யோசிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த நிலை வரும். அப்போ பார்த்தீங்கன்னா அதிமுகங்கிற கட்சி ஆல்ரெடி இப்போ அதிமுக அழிஞ்ச நிலையெல்லாம் இருக்குது. பாதி பேர் இப்போ இப்போ மனோஜ் பாண்டியன் அவர் போயிட்டாரு, செங்கோட்டையனை காலி பண்ணிட்டாங்க, பெரிய பெரிய தலையெல்லாம் அதிமுக ஆல்ரெடி இழந்துக்கிட்டு இருக்கு. இப்போ எவ்வளோ தோல்விகளை சந்தித்து துவண்டு கிடக்குது அதிமுக. விஜய் வருவார் வருவார், பிள்ளையார் சுழி போட்டாச்சு அப்படின்னு நம்ம எடப்பாடி ஐயா அவர்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இருந்த போதிலும் இதுவரையிலும் இந்த என்டிஏ கூட்டணி நோக்க எந்த கட்சியும் இது வரைக்கும் நகரல. இந்தந்த பக்கம் திமுக பக்கம் மிக கடுமையாக அந்த கூட்டணி வலுவோடு இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் திமுக வெற்றி பெற்று அதிமுக பத்து ஆண்டு காலம் ஆட்சியே இல்லாமல் இருக்க வாய்ப்பே கிடையாது. ஒரு அஞ்சு ஆண்டு ஆட்சி இல்லாமல் இருக்குது. இன்றைக்கி என்ன நிலைமையில இருக்குது அதிமுகங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறகு அதிமுக மிக பாதாள அழிஞ்சு போகிற நிலையில தான் இருக்கும். அப்போ திமுக ஆன்டி இன்கம்பன்சி எகிரி போய் இவனை எவன்டா துரத்துறது, எப்படா விடிவு காலம் கிடைக்கும், அந்த two thousand twenty eight twenty நைன்லாம் ஃபயராக இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா வேறு வழியே இல்லாமல் மக்கள் அனைவரும் விஜயின் பக்கம் ஒன்றிணைந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் எல்லாரும் ஒன்று சேர்ந்து, எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ஜெயலலிதாவுக்கு எதிரான ஒரு மனநிலை இருந்துச்சுல்ல, அந்த மனநிலையில் திமுகவுக்கு எதிராக திரும்பி எல்லாரும் விஜய்க்கு ஓட்டு போட்டு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் விஜய் அவர்கள் சிஎம் வருவதற்கு பெரும் வாய்ப்பு இருக்குது. இதுதான் எங்கள் Young Thatha அவர்கள் அந்த எங்கள் டீம் கணிச்ச அந்த ஒரு ப்ரிடிக்ஷன். இந்த ப்ரிடிக்ஷன் உங்கள் மனநிலை எப்படி இருக்குது, நாங்கள் கணிச்சது சரியாக இருக்கா அப்படிங்கிறது நீங்கள் கமெண்டில் வந்து சொல்லுங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.